tamilarasu katchi ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வர இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஏன் வர இல்லைன்றதுக்கான காரணத்தை சொல்லுவோம். உங்களுக்கு அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்கனவே எழுதியிருக்கிறார்கள். அப்போ இந்த ஒப்பந்தத்தில் என்ன ஏற்பாடுகள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்ற விஷயத்தை சொல்லுவோம். இன்றைக்கு ஒருங்கிணைந்த அரசியல் எங்களுக்கு மிகவும் முக்கியமானது என்னென்னு சொன்னால், இந்த புதிய அரசியல் யாப்பு வரைக்குள்ள நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கணும். எந்த அடிப்படையில், எந்த அரசியல் நிலைப்பாட்டின் அடிப்படையிலே அரசியல் தீர்வு வர வேண்டும் என்று கூறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கணும் ஒருங்கிணைஞ்சு. இந்த tamilarasu katchi நீடிச்சு நிலைச்சு நிற்க வேண்டும் என்று சொன்னால் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்துதான் ஆகணும். தமிழ் மக்களுடைய இருப்பு சம்பந்தமான பிரச்சனையில் கட்சிகள் விளையாடுவதை நாங்கள் ஒருபோதுமே அனுமதிக்க முடியாது என்ற செய்தியை தமிழ் மக்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் அரசியல் இன்றைக்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலையை எட்டியிருக்கிறது. தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகத்தை அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்திருக்கின்றது. இந்த ரெண்டு விடயங்களும் தமிழ் அரசியலை பரபரப்பாக்கி இருக்கிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமான ஒப்பந்தமாக இருக்கிறது. ஒப்பந்தத்தின் சாராம்சத்தில் 5 விடயங்கள் முக்கியமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, தாயகம் தேசியம் சுயநிர்ணயம் அடிப்படையில் அமைந்த அரசியல் தீர்வு என்றது முதலாவது விடயம். ரெண்டாவது, 13வது திருத்தம் போதுமானதல்ல, அதனை நாங்கள் ஒரு அரசியல் தீர்வாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற விடயம். மூன்றாவது விடயம், நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த ஐக்கிய ராச்சிய தீர்வு யோசனையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்கின்ற அம்சம். நாலாவது அம்சம், இன அழிப்புக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்கின்ற விடயம். ஐந்தாவது, முஸ்லிம் மக்களுடைய தீர்வு தொடர்பாக அவர்களுடன் கலந்துரையாடுவது என்கின்ற விடயம். இந்த ஐந்தும் தான் உண்மையில் தமிழரசியலை பொறுத்தவரையில் முக்கியமான விடயங்களை நினைக்கிறேன். அந்த விடயங்கள் இந்த ஒப்பந்தத்தில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இந்த ஒப்பந்தம் உருவானதற்கான காரணங்கள் என்று சொல்லி சொன்னால், அதில் முதலாவது காரணம், தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கும் தமிழர் தாயகத்தில் ஒரு வளர்நிலையில தான் இருக்கின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளின்படி இரண்டாவது இடத்தை வகிக்கிறது தேசிய மக்கள் சக்தியாம். தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த நிலை தமிழ் மக்களினுடைய தமிழ் தேசிய அரசியலை மிக மோசமாக பலவீனப்படுத்தும். ஆகவே தேசிய மக்கள் சக்திக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். ரெண்டாவது, இந்த உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகத்தை அமைக்கிறது. தேசிய மக்கள் சக்தியை எந்த ஒரு உள்ளூராட்சி சபையிலும் நிர்வாகத்தை அமைக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. ஆகவே ஏதோ ஒரு வகையான ஒருங்கிணைந்த அரசியலுக்குள்ளான இது சாத்தியமாகும் என்கின்ற நிலைமையும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. மூன்றாவது, மக்களினுடைய விருப்பம். மக்களுடைய விருப்பம் வந்து இந்த நீங்கள் ஒருங்கிணைந்த அரசியலை செய்யணும். அந்த ஒருங்கிணைந்து நீங்கள் உள்ளூராட்சி சபை நிர்வாகத்தை பொறுப்பேற்று நடாத்த வேண்டும். அதில் நீங்கள் பல விட்டு கொடுப்புகளுக்கு வர வேணும். தேர்தல் முடிவுகளும் கூட கிட்டத்தட்ட நீங்கள் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த முடிவுகள் வந்திருக்கிறதையும் நாங்கள் பார்க்கலாம். நாலாவது, தமிழ் மக்களை இன்றைக்கு ஒரு தேசமாக திரட்ட வேண்டிய அதிஅவசியமான விஷயம் இருக்குது. இதுதான் மிகவும் முக்கியமான விடயம். என்ற தேசமாக திரட்டாமல் தமிழ் மக்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகளுக்கு ஒருபோதுமே முகம் கொடுக்க முடியாது என்ற விடயம். இதே வேளையில் கஜேந்திரகுமார் அணி இந்த ஒப்பந்தத்துக்கு வந்தது கூட பல காரணங்கள் இருக்கு. ஒப்பந்தத்தில் கஜேந்திரகுமார் ஆக்கள் நீண்ட காலமாக வச்ச அரசியல் நிலப்பாடுகள்லாம் ஒப்பந்தத்தில் தெளிவாக வந்திருக்கிறதையும் நாங்கள் பார்க்கலாம். இதில் கஜேந்திரகுமார் அணி வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு வந்ததற்கும் பல காரணங்கள் இருக்கு. அதில் ஒரு காரணம் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவு. அந்த பின்னடைவுக்கு பிறகு அவை ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்தபடியால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் சிறிய முன்னேற்றம் நடந்தாலும் கூட இன்னும் அது ஒரு பெரிய முன்னேற்றமாக வெளிப்பட இல்லை. அது பெரிய முன்னேற்றமாக வெளிப்பட வேண்டும் என்றால் ஒரு வலுவான ஒருங்கிணைந்த அரசியல் தேவையாக இருந்த விடயம். ரெண்டாவது, ஒரு கொள்கை ரீதியான கட்சி என்ற வகையிலும் கஜேந்திரகுமார் ஒரு கொள்கை ரீதியான தலைவர் என்ற வகையிலையும் தமிழ் தேசிய அரசியல் சிதைந்து போய்விடுமோ என்கின்ற ஒரு அச்சம் உண்டு அவருக்கு வர தொடங்கினோம். ஆகவே அந்த அச்சம் காரணமாக இது வேறு வழி இல்லை, எங்களுடைய நாங்கள் இவ்வளவு காலம் பின்பற்றின அரசியலுக்குள்ளாலே அதை செய்ய முடியாது, நாங்கள் இன்னொரு வகையான அரசியலை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு அவர் வந்திருக்கிறார் என்று சொல்லலாம். மூன்றாவது, தன்னுடைய காலத்திலாவது தம் தேசிய அரசியலுக்கான ஒரு அடித்தளத்தை போட வேண்டும் என்று சொல்லி அவர் கருதி இருக்கக்கூடும் என்பதும் இங்கே ஒரு காரணமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்த கேள்வி வருகிறது என்னன்னு சொன்னால், சரி, ஒப்பந்தம் உருவாகி இருக்கு, ஒரு ஐக்கிய முன்னணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஐக்கிய முன்னணி தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஐக்கிய முன்னணி நீடிக்குமா என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று வருகிறது. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு அரசியல் கட்சி என்ற வகையில் மூன்று தரப்புகள் இருக்கும். ஒன்று tamilarasu katchi, ரெண்டாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதன் தமிழ் தேசிய பேரவையாக தன்னை டெவலப் பண்ணி இருக்கு. மூன்றாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. இதில் முதல் நிலையில் உள்ள tamilarasu katchi, ரெண்டாவது நிலையில் உள்ளது தமிழ் தேசிய பேரவை, மூன்றாவது நிலையில் இருக்கிறது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. இந்த முதல் நிலையில் இருக்க ரெண்டு தரப்பில் யாராவது ஒருவர் ஒரு மாற்று அரசியலை முன்னெடுத்தா தானே முன்னுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா மூன்றாவது தரப்புக்கு ஒரு சுயாதீனமான நிலையில் அதை யாருடையாவது சேர்ந்து நிற்கிற ஒரு சூழல்லாம் இருக்குது. அப்போ இந்த நிலையில் எங்களுடைய கடந்த கால முயற்சிகள் ரெண்டு தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் இந்த ரெண்டாவது தரப்பு இதில் இல்லாததுதான். தமிழ் மக்கள் பேரவை தோல்வி அடைஞ்சதுக்கும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு தோல்வி அடைஞ்சதுக்கும் காரணம் இந்த ரெண்டாவது நிலை இல்லை, ரெண்டாவது சக்தி இல்லாதது. இப்போ தற்போது முதன் முதலாக ரெண்டாவது சக்தி முன்னிலைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது சக்தி முன்னிலைக்கு வந்தபடியால் இது முன்னுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வேறு வழி இல்லாதாலே அவர்கள் ஓரளவுக்கு இணைஞ்சு கொண்டு போகக்கூடியதான வாய்ப்பு தான் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அடுத்த கேள்வி வருகிறது, உண்மையில் ஒரு பூரணமான கூட்டணியா? பூரணமான கூட்டணி என்று சொல்லி நாங்கள் கூறிவிட முடியாது. ஏன்னா tamilarasu katchi வெளியில் இருக்கும் வரை இது ஒரு பூரணமான கூட்டணியாக இருக்காது. தமிழரசு கட்சியும் உள்ளே வருகின்ற போதுதான் உண்மையிலே இது ஒரு முழுமையான பூரணமான கூட்டணியாக இருக்கும். என்றால் தமிழரசு கட்சிக்கு இந்த ஏனைய கட்சிகளை விட ஒரு வகையான முக்கியத்துவம் இருக்கு. என்னென்றால் அது வடகிழக்கு முகம் கொண்ட கட்சி. இதுகள் ரெண்டும் கூடுதலாக வடக்கில் தான் தங்களை கூடுதலாக நிறுத்தி இருக்கிற ஒரு நிலைமை காணப்படும். tamilarasu கட்சிக்கு வடகிழக்கு முகம் இருக்கு, இனி ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சி. அவை அந்த கட்சியை இணைத்து கொண்டு போகிற போதுதான் உண்மையில் இதில் முன்னுக்கு போகக்கூடிய நிலைமை இருக்கு. இப்போ இந்த மற்ற தரப்பு எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் தமிழ் தேசிய பேரவைக்கு யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் செல்வாக்கு இருக்கும். ஏனைய இடங்களில் வன்னியில் கூட இன்னும் செல்வாக்கை அவர்கள் கட்டி எழுப்ப முடியலை, கிழக்கில் இல்லை என்று சொல்லிக்கொள்ளலாம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு யாழ்ப்பாணத்தில் இல்லை, வன்னியில் மாத்திரம், அது மன்னார் வவுனியா மாவட்டங்களில் மாத்திரம் அவைக்கு ஒரு இருப்பு இருக்குது, கிழக்கிலே ஒரு குட்டி இருப்பு இருக்குன்னு சொல்லி சொல்ல, மற்றும்படி அவர்கள் பலமான நிலையில் இல்லாத ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. ஆகவே தமிழரசு கட்சியை ஏதோ ஒரு வகையில் இதுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது என்பது உண்மை. அப்படியானால் அடுத்த கேள்வி வருது, tamilarasu katchi இதில் இணையுமான்னு சொல்லி. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இன்றைக்கு அது ரெண்டு தரப்பாக இருக்கும். ஒன்று தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் பிரிவு, மற்ற தமிழரசு கட்சியினுடைய சிறிதரன் பிரிவு. தமிழரசு கட்சியினுடைய சிறிதரன் பிரிவு இந்த ஒருங்கிணைந்த அரசியலுக்கு ஒருபோதும் எதிர்ப்பை தெரிவிக்காது, அது எப்போதுமே தயாராக இருக்கும், தயாராக இருக்கக்கூடிய சூழல். ஆனால் சுமந்திரன் பிரிவு தான் இங்கே உள்ள பிரச்சனையாக இருக்கிற ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்கிறது. இதில் சுமந்திரன் பிரிவை பொறுத்தவரையில் சுமந்திரனுக்கு 2-3 பிரச்சனைகள் இருக்கு. அதில் முதலாவது பிரச்சனை என்னென்று சொல்லி சொன்னால், சுமந்திரன் வந்து இன்றைக்கு கட்சியை முழுவதையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு தான் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடாக ஒரு வெளித்தோட்டத்தை கொண்டு வர பார்க்கிறார். இங்கே ஒருங்கிணைந்த அரசியலுக்கு அவர் போவார்ன்னா அது என்ன தனிச்சோடக்கூடியான சூழல் ஒன்று வராது. அப்போ இந்த நிலையில் சுமந்திரன் இதில் வந்து சேர்வதிலேயே அவருக்கு பிரச்சனை இருக்கு. ரெண்டாவது பிரச்சனை தமிழரசு கட்சியின் இந்த பெரிய நண்பாணி பாத்திரம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கைக்குள்ள tamilarasu katchi பெரிய நண்பாடியில் தான் ஏனைய கட்சிகளை வச்சிருந்தது. இந்திய ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்தால் இந்த பெரிய நண்பாணியை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணலாம், தொடர்ந்து பராமரிக்க முடியாத வரும். இங்கே ஒரு சம அந்தஸ்துள்ள தரப்புகள் என்ற வகையில் தான் இணைய வேண்டி வரும், ஒரு கூட்டு தலைமையை தான் உருவாக்க வேண்டி வரும். இதையெல்லாம் சுமந்திரன் அரசியலுக்கு இடைஞ்சல். ஆனபடியால் சுமந்திரன் பிரிவு இதுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லித்தான் நாங்கள் கூறிக்கொள்ள கூடியதாக இருக்கும். ஆனாலும் தமிழரசு கட்சிக்கு இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று ரெண்டா, தமிழரசு கட்சியில் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியின் செல்வாக்கு சரியாக பலவீனமடைஞ்சு கொண்டு வருது. இந்த முறை தமிழரசு கட்சிக்கு ஓட் பண்ணது அது வந்து தமிழ் தேசியத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற தான் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வாக்களிக்கப்பட்டது தவிர மற்றும்படி சுமந்திரன் பிரிவில் பெரிய ஆர்வப்பட்டு அக்கறைப்பட்டு வாக்களித்ததாக கூறிவிட முடியாது. இதில் சுமந்திரனை பொறுத்தவரையிலே அவர் கட்சிக்குள்ளேயும் தோல்வி, அதே வேளையில் மக்களாலேயும் தோற்கடிக்கப்பட்டவர், கட்சி உறுப்பினர்களாலேயும் தோற்கடிக்கப்பட்ட, மக்களாலேயும் தோற்கடிக்கப்பட்டவர். ஆகவே அவருக்கு இதுக்குள்ளே ஆதரவு இருக்குன்னு சொல்லிவிட முடியாது. வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் கூட முல்லைத்தீவு மாவட்டம் ரவிகரனுடைய செயற்பாட்டினாலே அதிலே ஒரு செல்வாக்கு தளம் இருக்குது. வவுனியா மாவட்டத்தில், மன்னார் மாவட்டத்திலேயும் அவருடைய செல்வாக்கு தளம் மிகவும் பலவீனமாக இருக்கிறதான் நாங்கள் பார்க்கிறோம். கிழக்கில் சமூக அமைப்பு வேறு, கிழக்கில் முஸ்லீம் தரப்புக்கு முகம் கொடுக்கணும் என்றபடியால் தமிழரசு கட்சியோடு நிற்க வேண்டிய ஏதாவது ஒரு தமிழ் கட்சியோடு நிற்க வேண்டிய கட்டாயம் ஒன்று இருக்கா. tamilarasu katchi கொஞ்சம் பலமாக இருக்கின்ற கட்சி என்றபடியால் மக்கள் அதனோட நிற்கின்ற ஒரு தேவை என்றது ஒன்று இருக்குது. அவை மொத்தத்தில் தமிழரசு கட்சியினுடைய நிலைமையும் வர வர பலவீனமாகிக் கொண்டிருக்கிற நிலைமையைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த நிலையில் எங்களுக்கு அடுத்த கேள்வி வருகிறது என்னன்னு சொன்னால், அப்போ இதுலேயும் வந்து தமிழரசு கட்சிக்கு ஒரு நிர்பந்தம் இருக்குது. ஏன்னால் மக்களுடைய விருப்பம் ஒன்று இருக்குது, மற்றது உள்ளூராட்சி சபை நிர்வாகத்துக்கு முகம் கொடுக்கும். இன்றைக்கு உண்மையில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், நிர்வாகத்தை அமைக்கிறது ரெண்டாம் பட்சமான விஷயம். முதலாவது விஷயம் இங்கே ஒருங்கிணைந்த அரசியல் தான் முதலாவது விஷயம். இங்கே ஒருங்கிணைந்த அரசியலுக்கு இவர்கள் வருவார்களா இருந்தால் நிர்வாகம் எல்லாம் சிம்பிளாக நடத்தலாம். இயல்பாகவே அதை சாதாரணமாகவே நிர்வாகத்தை பொறுப்படுத்தி நடத்தக்கூடியான சூழல் ஒன்று இருக்குது. tamilarasu katchi ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வர இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஏன் வர இல்லைன்றதுக்கான காரணத்தை சொல்லுவோம். அவர் சொல்ல வேண்டிய தேவை நிர்பந்தம் வந்து அதால இன்றைக்கு சுமந்திரன் பதட்டப்பட்டு கத்திர நிலைமைகள் எல்லாம் காணப்படும். அவர் ஏன் வர இல்லைன்றதை சொல்லணும். உங்களுக்கு அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்கனவே எழுதியிருக்கிறார்கள். அப்போ இந்த ஒப்பந்தத்தில் என்ன ஏற்பாடுகள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்ற விஷயத்தை சொல்லணும். அவை இந்த நிர்பந்தங்கள் tamilarasu katchi தொடர்ச்சியாக வருகின்ற போது தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் பிரிவு ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய தேவை. ஏற்கனவே தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்த என்ன tamilarasu katchi வந்து தம் தேசிய பேரவையோடு இணைஞ்சிருக்கு. அதிலே ஒரு பிரிவினர் போயிட்டு இன்றைக்கு என்ன தாங்கள் மிக எதிரியாக கருதப்பட்ட ஈழமக்கள் என்ன கட்சியோட கூட ஒரு உடன்பாட்டுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் வந்து இதுவே தமிழரசு கட்சிக்குள்ள சாதாரண உறுப்பினர்கள் மத்தியில் பலத்த அதிர்வுகளை கொண்டு வந்திருக்கு. அந்த அதிர்வுகள் காரணமாக உள்ளூராட்சி சபைகளில் கூட சில பல தேர்தல் நடக்குமா இருந்தால் இப்படி ஒரு இப்படிபிவைக்கு ஆதரவு கொடுக்கும் என்றால் பலர் மௌனமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று இருக்குது. அவை இந்த நிலைமைகளெல்லாம் தமிழரசு கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் சுமந்திரன் பிரிவு. அவை இந்த tamilarasu katchi நீடிச்சு நிலைச்சு நிற்க வேணும்னு சொன்னால் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்துதான் ஆகணும். ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வர இல்லையென்றால் tamilarasu katchi அழிஞ்சு போகக்கூடியான ஒரு சூழல் ஒன்று தான் உருவாகும். இந்த நிலைமையை நோக்கி போகிறதுக்கு சுமந்திரன் பிரிவு எவ்வளவு தூரம் இடம் கொடுக்கும் என்பது இங்கே முக்கியமான விவகாரமாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதுக்குள்ளால நாங்கள் மக்கள் மத்தியிலே இருந்து ஒரு அழுத்தம் தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் பிரிவுக்கு போகணும். போகின்ற போதுதான் அவர்கள் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்பும் சூழலும் உருவாகும் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு ஒருங்கிணைந்த அரசியல் எங்களுக்கு மிகவும் முக்கியமானது என்னென்று சொன்னால் மூன்று விடயங்கள் எங்களுக்கு முக்கியமாக இருக்கும். ஒன்று, இந்த புதிய அரசியல் யாப்பு வரைக்குள்ள நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கணும். எந்த அடிப்படையில், எந்த அரசியல் நிலைப்பாட்டின் அடிப்படையிலே அரசியல் தீர்வு வர வேண்டும் என்று கூறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கணும் ஒருங்கிணைஞ்சு. ரெண்டாவது, இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் ஆக்கிரமிப்புகள் தொடரும். இந்த ஆக்கிரமிப்புகளை கையாளணும். அது கையாளாமல் எங்களால் ஒன்றும் செய்யலாது. மூன்றாவது இன்றைக்கு எங்கள்கிட்ட பிரச்சனை சர்வதேசமயப்பட்ட சூழலில் சர்வதேச அரசியலை கையாளணும். அது இன்றைக்கு சர்வதேச நெருக்கடி, சர்வதேச அவதானம் அக்கறையும் இலங்கையில் கூடுதலாக வர துவங்கிட்டு இப்போ கூடுதலாக வந்திருக்கின்ற இந்த நிலையிலே எங்களுக்கு சர்வதேச அரசியலை கையாளலாம் அவசியம். அப்போ இந்த மூன்றையும் செய்யணும்னா தனிச்சு தனிச்சு செய்யலாம். ஒரு நாள் ஒருங்கிணைந்த அரசியலுக்குள்ளான சாத்தியமாகும். ஆகவே தமிழ் மக்கள் இந்த தரப்புகளுக்கு ஒருங்கிணைந்த அரசியலுக்கு கட்டாயம் வர வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். tamilarasu katchi வர இல்லையென்றால் செவியில் பிடிச்சி இழுத்து கொண்டு வர வேண்டும், இழுத்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது. ஏனென்றால் இது அவர்களுடைய சொந்த பிரச்சனையில், தமிழ் மக்களுடைய இருப்பு சம்பந்தமான பிரச்சனை. தமிழ் மக்களுடைய இருப்பு சம்பந்தமான பிரச்சனையில் கட்சிகள் விளையாடுவதை நாங்கள் ஒருபோதுமே அனுமதிக்க முடியாது என்ற செய்தியை தமிழ் மக்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன்.